நால்வருக்கும் விநாயகர் அருள். அந்த சுந்தரமூர்த்திக்கும் பிள்ளையார் அநேக அனுகிரகங்கள் பண்ணியிருக்கிறார். அவருக்கு மாத்திரமில்லை, நால்வர் என்று சிறப்பித்துச் சொல்கிற அப்பர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர் ஆகிய நாலு மகா பெரியவர்களுக்குமே ஒவ்வொரு சமயத்தில் விக்னேஸ்வரர் அருள் புரிந்திருக்கிறார். இங்கே ஒரு புலவர் வந்து விக்னேஸ்வரரை பற்றி ஒரு பழைய தமிழ் துதி பாடினார். மூத்த நாயனார் திருவிரட்டை, திரு இரட்டை மணிமாலை என்று அதற்கு பெயர். அதிலே ஒரு இடத்திலே பிள்ளையாருக்கு ஒற்றை தந்தம் இரட்டை காது மூன்று கண் என்று வருகிறது. ஒரு கோடு இருசெவி முக்கண் என்று. பாடியவர் நல்ல புலவர் ஆனதினால் ஒன்னு ரெண்டு மூணு என்கிறதோடே முடிக்காமல் நாலாவதாக நால்வாய் என்றும் சேர்த்திருக்கலாம் என்றார். நால்வாய் என்றால் பிள்ளையாருக்கு ஏது நாலுவாய் என்று தோன்றும். இங்கே நால்வாய் என்பது எண்ணிக்கை இல்லை. நாலுதல் என்றால் தொங்குவது என்று அர்த்தம். யானை வாயை பார்த்தீர்களானால் தெரியும், அது தொளதொளவென்று தொங்குகிறார் போலத்தான் இருக்கும். அதனால் யானைக்கு நால்வாய் என்று ஒரு பேர். பிள்ளையார் யானைதானே. நால்வாய் என்று அவர் சொன்னதும் எனக்கு நாலு பேருடைய வாய் நினைவு வந்தது. யார் அந்த நாலு பேர் என்றால், நமக்கு சிவபக்தியையும் தமிழையும் ஒரு சேர வளர்த்துக் கொடுத்திருக்கிற நால்வர்தான். தேவார திருவாசகங்களைக் கொண்டு தமிழால் சிவபக்தியையும் சிவபக்தியால் தமிழையும் வளர்த்து தந்த அவர்களுடைய வாய்தானே. அந்த நால்வாயை நினைத்துக் கொண்டேன். அப்புறம் அந்த நால்வாய்க்கும் இந்த நால்வாய்க்கும் இருக்கிற சம்பந்தங்களை ஞாபகப்படுத்திக் கொண்டு பார்த்தேன். அதை பற்றி கொஞ்சம் சொல்லலாம் என்று நினைக்கிறேன். சம்பந்தருடன் சம்பந்தம். சம்பந்தத்தை சொன்னேன், சம்பந்தரோடேயே ஆரம்பிக்கிறேன். அவர் குமாரசுவாமி அவதாரம் அண்ணாக்காரரையும் அவரையும் பிரிக்கவே படாது என்று சொன்னேனோ இல்லையோ? அதோடு திருமுறைகளிலேயே நூல்களை வரிசைப்படுத்தும் போது சம்பந்தரில்தான் ஆரம்பித்து அப்புறம் அப்பர், அப்புறம் சுந்தரர் என்று போயிருக்கிறது. தேரெழுந்தூர் என்று கேள்விப்பட்டிருக்கலாம். தமிழில் கவிச்சக்கரவர்த்தி என்கிற கம்பன் பிறந்த ஊர். அழுந்தை மறையோர் என்று பாட்டுக்கு பாட்டு அங்கே விசேஷமாக வைதிகாச்சாரத்தை வளர்த்து வந்த பிராமணர்களை ஞானசம்பந்தர் தம்முடைய பதிகம் நெடுக போற்றியிருக்கிறார். அங்கே சுவாமிக்கு வேதபுரீஸ்வரர் என்றே பேராயிருப்பதால் ஊருக்கே வேதபுரி என்று இன்னொரு பேர் இருந்திருக்கணும். அந்த வேதபுரியில்தான் தமிழின் சக்கரவர்த்தி கவி பிறந்திருக்கிறார். அங்கே ஞானசம்பந்த விநாயகர் என்றே ஒரு பிள்ளையார் இருக்கிறார். சம்பந்தரின் பாடல் பெற்ற அந்த ஸ்தலம் வைஷ்ணவர்களின் திவ்ய தேசத்திலும் ஒன்று.
ஆமருவியப்பன் என்று கோசகர் என்றும் பிரக்யாதி வாய்ந்த பெருமாள் அந்த ஊரில் கோவில் கொண்டிருக்கிறார். சம்பந்தமூர்த்தி சுவாமியின் அந்த ஊருக்கு போனபோது இரண்டு பக்கங்களில் இரண்டு கோபுரங்கள் தெரிந்தது. ஒன்று ஈஸ்வரன் கோவில், இன்னொன்று பெருமாள் கோவில். அனன்யமான பக்தியை, அதாவது ஒரு தெய்வத்திடம் மட்டும் மனசை பூர்ணமாக அர்ப்பணித்துச் செய்கிற பக்தியை ஈஸ்வரனிடமே வைக்க வேண்டும் என்றுதான் அவருக்கு அதிகாரம். சிவபக்தியை வளர்த்துக் கொடுக்கவே அதிகார புருஷராக அவதாரம் செய்திருந்தவர் அவர். அதனால் கண்ணுக்குத் தெரிந்த இரண்டு கோவிலில் எது சிவாலயம் என்று தெரியாமல் அவர் கொஞ்சம் குழம்பினார். அப்போது இந்த பிள்ளையார்தான் அவருக்கு கோவிலை அடையாளம் காட்டினார். அதனால் வழிகாட்டி விநாயகர் என்றும் அவருக்கு ஒரு பெயர் ஏற்பட்டிருந்தது. ரொம்பவும் சந்தோஷத்துடன் சிவாலயம் சென்று பதிகம் பாடின சம்பந்தர் சுவாமியிடம், எனக்கு வழிகாட்டியது பிள்ளையார்தான் என்று என்றென்றைக்கும் லோகம் நினைவு வைத்துக் கொள்ளும்படியாக அவருக்கு என் பெயரையே சூட்ட வேணும். அதோடு நீங்கள் ஆர்த்ரா ஆருத்ரா தரிசனமும் அந்த சன்னதியில்தான் மண்டகப்படி நடத்தி கொள்ள வேண்டும் என்று வரம் கேட்டு வாங்கிக் கொண்டார். அதனால்தான் அங்கே அந்த பிள்ளையாருக்கு ஆளுடைய பிள்ளையார் என்றே சொல்லப்படும் ஞான சம்பந்தரின் பேர். அந்த ஊர் சிவன் கோவில் நடராஜாவுக்கு திருவாதிரையின் போது இன்றைக்கும் அங்கேதான் ஆர்த்ரா தரிசன வைபவம் நடத்தப்படுகிறது. அப்பர் சுவாமிகளுடன் சம்பந்தரை விக்னேஸ்வரருடன் சம்பந்தப்படுத்தும் இன்னும் இரண்டு சம்பவங்களில் அப்பர் சுவாமிகளும் சம்பந்தப்பட்டிருக்கிறார். அந்த இரண்டு தேவார கர்த்தாக்களும் சமகாலத்தவர்கள். சம்பந்தருக்கு அப்பர் சீனியர் கான்டெம்பரரி. இரண்டு பேருக்கும் பரஸ்பரம் அபார பிரியமும் மரியாதையும். சேர்ந்து சேர்ந்தே அநேக க்ஷேத்திரங்களுக்கு போயிருக்கிறார்கள். அந்த ஊர்களில் இருந்த ஜனங்களுக்கு அப்படி ஒரு பெரிய பாக்கியம். சிவபக்தியிலேயே ஊறி பழுத்த பழம் அப்பர், பிஞ்சிலேயே பழுத்த சம்பந்தமூர்த்திகள் இரண்டு பேரையும் சேர்த்து தரிசிக்கும்படியாக. அந்த மாதிரி அவர்கள் திருவியழிமழிலை என்ற மகாட்சேத்திரத்துக்கு சேர்ந்து போனார்கள். அவர்கள் வந்ததில் ஊராருக்கு ரொம்பவும் சந்தோஷம்தான். ஆனாலும் அந்த சந்தோஷத்தை கொஞ்சம் பங்கப்படுத்துவதாக அப்போது அங்கே கடுமையான பஞ்சம் ஏற்பட்டிருந்தது. தனதானியம் என்கிறது வழக்கம். தானியத்திற்கு இந்த மாதிரி பஞ்சம் வந்தாலும் தனசம்ருத்தி செல்வ செழிப்பு இருந்தால் வெளியூர்களில் இருந்து தானியங்களை கொள்முதல் செய்து கொண்டு சமாளித்து விடலாமோனோ? அதனால் ஜனங்களின் கஷ்டத்தை பார்த்து மனசு உருகிய அந்த இரண்டு பேரும் ஈஸ்வரனிடம் பொன் கேட்டு பிரார்த்தித்தார்கள். பொன்னாசையை தள்ளின இரண்டு பேரும் லோகோபகாரத்துக்காக அப்படி கேட்டுக்கொண்டார்கள். சுவாமியும் இரண்டு பலிபீடங்களில் அவர்களுக்கு பொன் வைத்தார். படிக்காசு என்ற நாணய ரூபத்தில் பொன்னை வைத்தார். சம்ஸ்கிருத விரோதம்.
ஒரு ஊரிலே ஏழைகள் பஞ்சம் பணம் வேணும் என்று சீஃப் மினிஸ்டருக்கு முதன் மந்திரி என்கிறார்களே, அவருக்கு இல்லை, இப்போது அதை முதல் அமைச்சர் என்று ஆக்கியிருக்கிறார்கள். எனக்கு சிரிப்புத்தான் வருகிறது. சம்ஸ்கிருதத்தை அடித்து துரத்திவிட்டால் அதுவே தமிழ் வளர்ச்சி என்பதாக இப்போது ஒரு நல்ல கொள்கை நடைமுறை வந்திருக்கிறது. அடித்து துரத்தும் தலைவர்களில் ஆரம்பித்து இப்படி தனித்தமிழ் முழக்கம் செய்பவர்களில் எத்தனை பேருக்கு தமிழ் இலக்கியத்தில் தெய்வ சம்பந்தமான இலக்கியம் கூடாது என்றே வைத்துவிட்டாலும் செக்யூலர் லிட்ரேச்சராகவே வைக்கப்பட்ட தமிழ் இலக்கியத்தில் திருக்குறள் திருக்குறள் என்கிறார்களே, அதில் கூட பரிச்சயம் இருக்கிறது என்று பார்த்தால் ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் தேருமா என்பதே சந்தேகம் என்று தெரிகிறது. ஆனாலும் சம்ஸ்கிருதத்தை அடித்து துரத்த வேண்டும் என்று மட்டும் அநேகமாக நூறு பர்சன்ட் காரர்களும் முஸ்தீபாக இருக்கிறார்கள். அந்த சம்ஸ்கிருதம் என்னவோ இவர்கள் அடித்து துரத்தினதாக நினைக்கிற இடங்களிலும் இவர்களுக்கே தெரியாமல் வந்து புகுந்து கொள்கிறது. அமைச்சர் சமாச்சாரம் இப்படித்தான். மந்திரி என்ற சொல் சம்ஸ்கிருதம், அது கூடாது என்று அமைச்சராக்கினால் அந்த அமைச்சரும் அமாத்தியர் என்ற சம்ஸ்கிருத வார்த்தையின் திரிபுதான். த த்ய என்பவை தமிழில் ச என்று மாறும். தகரத்துக்கு சகரம் போலி என்று புலவர்கள் விதியே காட்டுவார்கள். மைத்துனன் மச்சுனன் பித்தன் பிச்சன் இத்தியாதி பார்க்கிறோம். பேச்சு வழக்கிலே வைத்து புளித்து என்ற மாதிரி உள்ள வார்த்தைகளை எல்லாமே வெச்சு புளிச்சு என்றுந்தானே சொல்கிறோம். அந்த ரீதியில்தான் சப்தங்கள் மாறி மாறி சம்ஸ்கிருத அமாத்தியரே தமிழில் முதலில் அமாத்தராகி அப்புறம் அமைச்சரானது. சமீபத்தில் மனிதநேயம் என்று ஒரு வார்த்தை உலாத்துறதாக பார்க்கிறேன். நல்ல வார்த்தைதான், காதுக்கு கேட்கவும் நன்றாகத்தான் இருக்கிறது. ஆனாலும் மனிதாபிமானம் என்று இத்தனை நாளாக சொல்லி வந்ததில் அபிமானம் என்ற சம்ஸ்கிருத வார்த்தை இருப்பது பிடிக்காமல்தான் இப்போது மாற்றியிருக்கிறார்கள் என்பதை கவனிக்கும் போது பரிகாசமாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் நேயம் என்பது சம்ஸ்கிருத ஸ்நேகத்தின் திரிபுதான். சம்ஸ்கிருதம் என்பது இலக்கண சுத்தமான பாஷை. அதையே பேச்சுக் கொச்சையாக இருக்கும்போது பிராகிருதம் என்பார்கள். அந்த பிராகிருத பாஷையில்தான் சம்ஸ்கிருதத்தில் உள்ள நாடகங்களில் ஸ்திரீகள் படிப்பில்லாதவர்கள் ஆகியவர்கள் சம்பாஷிப்பார்கள். அதிலே ஸ்நேகம் என்பது நேயம் என்றுதான் வரும். அது போகட்டும், மனித நேயம் என்கிறதிலும் முதலில் மனித என்று வைத்துக் கொண்டிருக்கிறார்களே, அதுவும் சம்ஸ்கிருத மனுஷ்யவின் திரிபுதானே. இதே மாதிரிதான் நீதிபதி என்பதிலும் நீதி என்ற சம்ஸ்கிருத வார்த்தையை அப்படியே வைத்துக்கொண்டு பதி மட்டும்தான் சம்ஸ்கிருதம் என்று நினைத்து விரட்டிவிட்டு நீதி அரசர் என்று போடுவதாக தெரிகிறது.
இந்த அரச என்பதும் இன்னும் அரைய இராய என்கிறது எல்லாமும் கூட ராஜ என்ற சம்ஸ்கிருத வார்த்தையின் திரிபுகள்தான். மன்னன் கோ என்கிறவைதான் ராஜாவுக்கான சுத்த தமிழ் வார்த்தைகள். ஒருத்தருக்கும் ஒரு பிரயோஜனமும் இல்லாமல் இப்படியெல்லாம் வெறும் துவேஷத்தில் செய்கிற காரியங்கள் கடைசியில் பித்துக்குளித்தனமாகத்தான் முடிகின்றன. திருவள்ளுவரின் உதாகரணம். தமிழை வளர்த்து கொடுத்தவர்களில் திருவள்ளுவரை மிஞ்சி ஒருத்தர் உண்டா? அவர் முதல் குறளையே எப்படி பாடிக் கொடுத்திருக்கிறார்? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு என்று தானே பாடியிருக்கிறார். அதிலேயே ஆதி பகவன் உலகு என்று மூன்று சம்ஸ்கிருத வார்த்தைகளை போட்டிருக்கிறார். உலகு என்பது லோகம் என்கிற சம்ஸ்கிருத பதத்தில் இருந்தே வந்தது. லோகம் என்றால் நம்மால் நமக்கு வெளியிலே பார்க்கப்படுவது. இங்கிலீஷ் லுக்கும் அந்த தாதுவில் இருந்து வந்ததுதான். பார்க்கிற இந்திரியமான கண்ணுக்கு லோச்சனம் என்று பேர் இருப்பதும் இந்த தாதுவின் அடியாகத்தான். லோகம் பார்க்கப்படுவது என்கிற அதே அடிப்படையில் தமிழ் பேராகவே உலகத்துக்கு உள்ள வார்த்தை பார். வையம் வையகம் என்பதும் லோகத்துக்கு ஒரிஜினலான தமிழ் பெயர். ஆதி பகவன் முதற்றே உலகு என்பதற்கு பதில் பழங்கடவுள் முதற்றே வையம் என்று திருவள்ளுவர் தாராளமாக பாடியிருக்கலாம். மீட்டரும் சரியாகவே இருந்திருக்கும். அப்படி இருந்தும் விசால மனஸ் படைத்த அந்த பெரியவர் பாஷா வித்தியாசங்களை பார்த்து கொண்டிருக்காமல் தம்முடைய நூலை ஆரம்பிக்கிற கடவுள் வாழ்த்தின் முதல் குறளிலேயே மூன்று சம்ஸ்கிருத வார்த்தைகளை போட்டிருக்கிறார். அவருடைய பெயரை எப்போதும் முழங்கிக் கொண்டிருக்கிற தமிழ் அன்பர்கள் தங்களுடைய அன்பு தாங்கள் பெரிதாக சொல்லிக் கொள்கிற பகுத்தறிவோடு சேர்ந்திருக்க வேண்டுமானால் அவர் காட்டும் வழிப்படிதான் போக வேண்டும். திருவள்ளுவர் வாழ்த்துகிற அந்த கடவுள் ஆதிபகவன்தான் இந்த மனப்பான்மையை அவர்களுக்கு அளிக்க வேண்டும்.